மினி எதுக்கு நம்மளை இங்கே வர சொல்லுச்சு?
அதான் தெரியல. அதான் அவங்க அத்தை வேற இல்லை.
ஆமாத்த, எதுக்கு வர சொன்னாங்க நம்மளை? அதுவும் சீக்கிரமாக வர சொன்னாங்க. அவங்க அத்தையும் இல்லை வீட்டில்.
சரி வாங்கடி, கிச்சனுக்குள்ளே அவ என்னதான் செய்கிறான்னு போய் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வாங்கி வச்சதெல்லாம் இங்கேயே உட்காந்து சாப்பிட்ருவோம். இல்லை அத்தை கிளவி வந்துச்சுன்னா நம்மளை முடிச்சு விட்ரும்.
மினி என்னடி செய்கிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் பிரியாணி எல்லாம் பார்சல் வாங்கி வச்சுருந்தேன். எங்கள் அத்தை இருக்கும்போது சாப்பிட முடியாது இல்லையா, அது கோயிலுக்கு போயிடுச்சு. அதான் நான் பார்சல் வாங்கி வச்சுட்டு உங்களை கூப்பிட்டேன். சரி வாங்க, இங்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுற? உங்கள் அத்தை வந்தால் சண்டைக்கு வந்துட போகிறாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. அது மட்டும் விதவிதமாக போய் மக வீட்டில் உட்காந்து சாப்பிடுது. நம்ம எங்கே வெளியே போகிறோம்? தினத்துக்கு வீட்டில் வேலை செஞ்சுட்டு நம்ம எங்கேயுமே போகிறதில்ல. அதனால தான் நான் ஆர்டர் பண்ணிட்டேன். நம்ம நாலு பேர் ஜாலியாக இந்த கிச்சனுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்ருவோக்கா.
சரி வாங்க, மினி அக்கா ஆசை ஏன் கெடுக்கணும்?
ஆமாம் ஆமாம்.
இந்தாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
நல்லா இருக்குடி சாப்பாடு.